Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆவணி முதல் வியாழனில் உனக்காக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டு நம்பிக்கையோடு தூங்கு என் செல்லமே. உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, முடிந்தவை முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து என் செல்ல பிள்ளையே நீ வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது அடுத்தடுத்து உன் வீட்டில் நடக்க துவங்கப் போகிறது. நீ சில நேரங்களில் எல்லாமே போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டதான் இருக்கிறது. ஆகவே நடக்கப் போகிற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு இந்த சாயப்பா அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லி கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். இதோ உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் உன் சாயப்பா முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும். நாளை ஆவணி முதல் வியாழனில் நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அனைத்தும் சரியாகிவிடும். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. உனக்கான ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து விடாதா சாயப்பா, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து விடாதா என்று என்னிடம் ஏக்கத்தோடு கேட்டுக்கொண்டு நிற்கிறாய். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு அற்புதத்தையும் செய்திட மாட்டீர்களா என்று தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய்தானே. இதோ உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ நான் வந்துவிட்டேன். நாளைய பொழுது, காலை பொழுது, ஆவணி முதல் வியாழனில் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நீ தூங்கி பல நாட்களாகிவிட்டது. என் செல்லப்பிள்ளை நன்றாக தூங்கி பல நாட்களாகிவிட்டது. ஏனென்றால் உன் மனதில் ஓடும் பல கெட்ட எதிர்மறை எண்ணங்கள் உன்னை தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. மனிதனுக்கு தூக்கம் முக்கியம். அந்த தூக்கம் இல்லை என்றால் உன்னால் எதையும் சிந்தித்து செயல்பட முடியாது. நல்லது ஒரு முடிவை எடுக்க முடியாது. உன்னால் நன்றாக சாப்பிடக்கூட முடியாது. தூக்கம் முக்கியமானது.
அதேபோல் தூக்கமும் உன் முக்கியம், மறதியும் முக்கியம்தான். வாழ்க்கையில் நடந்ததே நினைத்து கொண்டிருந்தால் மனம் ரணமாகி புண்ணாகி வேதனைக்கு உள்ளாகி விடுவாய். உன்னால் திடமான முடிவும் எடுக்க முடியாது. கடந்த கால நிகழ்ச்சிகளை மறந்து செல்வதுதான் வாழ்க்கை என் செல்லமே. அப்படி வந்துவிட்டாயானால் அதை பழக சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். என் மீது பாரத்தை போட்டுவிடு. அந்த மாதிரியான நேரத்தில் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொன்னாயானால் உனக்கான ஒரு தீர்வு அந்த இடத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உன்னால் தூங்க முடியவில்லை என்றால் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. ஒரு 11 முறை என் நாமத்தை சொல். உன் மனதில் ஒரு அமைதி தெளிவு பிறக்கும், நிம்மதியாக தூக்கம் வரும். உன் கண்களை மூடினால் உனக்கு முன் நான் தோன்றுவேன். உன் அருகில் நான் உட்கார்ந்திருப்பேன். உன்னை நிம்மதியாக தூங்க வைப்பேன். உன்னை தாளாட்டி தூங்க வைப்பேன் என் செல்லமே. எனக்கு என்ன வேண்டும் என் செல்லப்பிள்ளை நிம்மதியாக உறங்க வைப்பதற்கு உன் சாயப்பா நிச்சயமாக உனக்காக ஒரு தாலாட்டு பாடுவேன். கண்மூடி தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நீ போகும் பாதை தூரம் இருட்டாக இருந்தால் கூட போக பயமாக இருக்குது என்று சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டுவேன். பிறகு பார், உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீ உணர்வாய். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்கவே இருக்காது. உனது வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு தருகிறேன். வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன், நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். ஏனென்றால் உன் சாயப்பா என்றும் வாக்கு தவற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி நடக்கும். நீ கேட்டது எல்லாம் நிச்சயமாக கேட்டபடி நடக்க கிடைக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன். இந்த சாயப்பா ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்ப வேண்டும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஆம் செல்லமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். நான் சொல்வதை அடிக்கோடிட்டு கூட கேட்டுக்கொள். பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் இருக்க வேண்டும்.
தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக்கொள். அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு, அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். முதலில் இந்த சாயப்பாவை நம்பு. சிறிது உன் மனதளவில் கூட உன்னிடத்திலிருந்து நம்பிக்கை குறைந்துவிட்டால் நான் என்னை முழுமையாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் சொல்வதை முழுமையாக சற்று பொறுமையுடன் கேள். உன் பிரார்த்தனை என்றும் வீண் போகாது. ஏனென்றால் பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது என் செல்லமே. இந்த மாதம் நாளை ஆவணி மாத வியாழக்கிழமை என்று உன்னாது நிச்சயமாக உனக்கு நடந்து நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, என் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழப்போகிறாய். உனக்கான வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது என் செல்லமே. யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனம் செய்தார்களோ அவர்கள் முன் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து சிறப்பாக வாழப்போய்க்கப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களகரமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையில்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம், நிச்சயமாக சந்தோஷத்துடன் நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.